நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வெளியாகும் ஜூன் நான்காம் தேதியன்று வெற்றி கொடியேற்றுவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திமுக தொண்டர்களுக்கு அவர் எழுதியிருக்கும் மடலில் கலைஞரின் நூற்றாண்டின் தொடர்ச்சியை இந்திய அளவில் கொண்டாடுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜூன் மூன்றாம் தேதியன்று கலைஞரின் பிறந்த நாளை தமிழ்நாடு எங்கும் எழுச்சியோடும் ஏற்றத்தோடும் கொண்டாடி மகிழ்வோம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தோல்வி பயத்தில் பாஜகவினர் நடுங்குவதை அவர்களது குரலில் தெரிகிறது என்றும், எந்த மாநிலத்தில் பேசினாலும் பிரதமர் நரேந்திர மோடி திமுக மீது பழி சுமத்துகிறார் என்றும் குறிப்பிட்டிருக்கும் முதலமைச்சர், திமுக தோழமையில் புதிய இந்தியா உருவாகப் போவதை உணர்ந்து பாஜக புலம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மத அரசியல் நடத்துவோர் திமுக மீது வன்மத்தை கக்குவது மட்டுமல்லாமல் வதந்திகளையும் பரப்புவதாக கூறியிருக்கும் முதலமைச்சர், திமுக என்றாலே சமூக நீதி, மத நல்லிணக்கம், எளிய மக்களின் வாழ்வுரிமைதான் என தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வெளியாகும் ஜூன் நான்காம் தேதி வெற்றி கொடி ஏற்றுவோம் என கூறியிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்தியாவின் வெற்றியை கலைஞருக்கு காணிக்கையாக்குவோம் என குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.